ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mubashi's kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க இஃபா சிக்கன். பார்க்குறதுக்கே டெம்டிங்காக இருக்குல்ல? வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கனோட ரெண்டு தை பீஸ் எடுத்து வச்சுருக்குறோம். இதோட மசாலா நல்லா இறங்குறதுக்காண்டி சிக்கனை வந்து நல்லா கீறி எடுத்துக்கலாம். மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, ஆஃப் லெமன் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். கேஸ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லாட்டி நீங்கள் வெறும் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு சைடும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கிடையில் வந்து குக் ஆகிற கடையில் நம்ம மயோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ரெண்டு மயோ ரெடி பண்ணுறதுக்கு இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பாயில் பண்ண எக்கோட ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு க்யூப் சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ வந்து நம்ம மிக் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடலாம். இப்போ மயோ ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கணும். இப்போ நல்லா சிக்கன் வந்து குக்காகி வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மயோவை வந்து சிக்கனில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். Three to five minutes cook பண்ணி எடுத்தோம்னா டேஸ்ட்டான ட்ரெண்டிங்கான இஃபா சிக்கன் ரெடி. நான் ஸ்டார்ட் பண்ணையில் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. மஸ் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.